ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது S N gaming video. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா Antarctica eighty eight survival horror
game நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க கேமுக்குள்ளே போயிடலாம்.
பார்க்குறவங்களே எல்லாம் லைக்கை தட்டிட்டு பாருங்க. வாங்க தொடங்குவோமா? ஈஸியாக நார்மலா நார்மலே இருக்கு. ஈஸி வச்சா கொஞ்சம் அதுவாக போயிடும், நூபுன்னு நினச்சிப்பாங்க எல்லோரும். அதனால் நம்ம நார்மலே வச்சுப்போம். ஸ்டார்ட் ஓடுதான் செக் பண்ணிக்கணும். இந்த கேம் எப்போதான் பார்க்குறீங்கன்னா கமெண்டில் நியூ செவ நியூ கேம். இது என்ன ப்ரோ கன்னு வித்தியாசமா இருக்கு. ஒரு கையில ஏதோ வித்தியாசமா இருக்கா? நானும் இப்பதான் பார்க்கறேன். இந்த கேம் ஓரளவுக்கு விளையாண்டு என்னடா கல்ல போட்டு. இந்த ஸ்டோரி என்னன்னா நம்ம அப்பாவை தேடி போறதுதாங்க. அப்பா இந்த இடத்துல தான் வந்தோமா? போனா கத்துறாங்க ஐஸ் வரான் பாருங்க. எச்சாட்டு மண்டை மேலேயே எச்சாட்டு வைக்கிற மாதிரி. எழுபது ஹெச்பி குறைச்சிட்டாங்க. எழுபது ஹெச்பி குறைஞ்சு எழுபது ஹெச்பி தான் இருக்குது, முப்பது ஹெச்பி குறைச்சிட்டான். வாய் என்னடா கொலை இருக்கு. எங்க போயிட்டான்? எல்லாம் பச்சை கலர் எயிட்டை தூக்கி போட்டு போயிருக்காங்க. இது யாரு? ஏன்டா கட்சினா கத்துறீங்க? ஒரே அடிக்க. இது என்னமோ கையில ஏதோ ஒரு கன்னு கிடைச்சிருக்கு. இது எதுக்கு எப்படி கிடைச்சதுன்னு தெரியல. ஆட்ஸ் பார்த்து நினைக்கிறேன். க்ரௌச் பண்ணிட்டு என்னமோ சத்தம் கேக்குது. எந்த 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 புல்லட் இருந்துருச்சு. ஐயோ மான்ஸ்டரா இது? நூத்தி ஒன். ஐயோ புல்லட்டை வேஸ்ட் பண்ணிட்டேங்க. ஐயோ என்னடா ஆச்சு? ஓ அடுத்த இடம் கூட்டு கூட்டு போயிட்டுங்களா? சேவிங். நாம இப்ப எங்க இருக்கோம்னா அண்டார்டிகா. கேம்லயே அண்டார்டிகா வருது. புல்லட் இல்ல, புல்லட்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எங்கடா கண்ணு மாத்த முடியல. டேய் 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 கண்ணை மாத்த முடியல. இந்த இது வாங்க சேவ் பண்ணிப்போம். சேவ் சேவ் ஆயிடுச்சு. எங்கடா திறங்கடா டேய், திறப்பீங்களா திறக்க மாட்டீங்களாடா? கன் ஐயோ கன்ஸ் எப்படி மாத்தணும்னு தெரியல. கிளிச் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நாமளே நம்மளை சுட்டுக்கிட்டாச்சு. மெடிக்கெட் கிடைக்குமா? டாக்டர் கொடுங்கடா. எதுவும் ஆ திறந்துட்டாங்களா? பனி சூட்டு போட்டாதான் வெளியவே வர முடியுமா? காவேரிக்காக தன்
Алексей, Джек, Гарри, где вы?
இங்க வந்தவங்க எல்லாத்தோட பேரை சொல்லிட்டு இருக்காங்க. போடு கைஸ், போடு ரத்தம். அம்மா எவனோ திறக்க ட்ரை பண்ணியிருக்கான். பின்னாடி வந்து இந்த மிருகங்களை கடிச்சிச்சு கடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ம் லேட்டு உள்ள போயிருப்பான் அவன். ராய் இங்கிருந்து ரத்தம் போகுது. என்னடா மிஸ்ஸிங் வண்டியில ஏத்தியா? ஏதோ ஒரு லைட் எரியுற மாதிரி இருக்கு. கேஸ் can case can இந்த இடத்துல இதை பார்த்து சொல்றாங்க. வெடிச்சிரும் போல இருக்கு. இது வந்து கொஞ்சம் தள்ளிதான் இருக்கும். அது திறக்க முடியுமா திறக்க முடியாதா? யார் லாக்னு வருது. இதுக்கு ஒரு கார்டு எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஜென்ரேட்டர் இங்க ஆன் பண்ணா ஆன் என்னடா வந்து சைட்ல காட்டுது பாருங்க. அதுக்கு வேண்டிய பொருள் உங்ககிட்ட இல்லடா. இது நம்ம இதுக்குள்ளதான் அந்த பொருள் எடுக்கணும். இந்த கன் எப்படி மாத்துறதுன்னு தெரியல. சுத்தி வந்துட்டா போ. ஆஹ் வந்துருச்சு கைஸ், சூப்பர். இது சுடாமே இருந்துக்கலாம் போல இருக்கு. எதுக்கு புல்லட்டும் போச்சு. ஆடு பார்த்து வாங்க முடியுங்க, நான் வாங்கல. ஏய் ஓடடா, ஏய் உள்ள போக முடியலடா. ஏய் அப்பாடா, கிடைச்சிச்சு அந்த கேட் வால். இதுக்குதான் அது போகணும். சாவி மட்டும் எடுத்துட்டோம்னா இந்த இடத்த விட்டு ஓடிடலாம். என்னமோ சத்தம் கேக்குது. ஏன் தட்டுன? ஃபர்ஸ்ட் இந்த கேட் வாலை ஃபர்ஸ்ட் போய் போடுவோம். அதுக்கப்புறம் என்ன வருதோ பார்த்துக்கணும். போடு கேட் வாலை. இப்ப ஜென்ரேட்டர் ஆன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆன் பண்ணியாச்சு. ஓ, இதுக்கு பவர் சப்ளை இல்லையா? பவர் சப்ளை கிடைச்சிச்சு. அப்புறம் நம்மள்ட்ட இருக்க கார்டு எடுத்து போட்டோம்னா ஓப்பன் ஆயிரும். மணியாச்சு. புல்லட், இதுக்கான புல்லட்டா? ஏ ஆமாங்க, ஓடு புல்லட்டு கிடைச்சிச்சு. இது என்னடா என்னன்னு தெரியல, எடுத்து வச்சுப்போம். மெடிக்கெட் கிடைச்சிச்சு. போடு மெடிக்கெட், அறுபது மெடிக்கெட். பிஸ்டல் இன்னைக்கு விடமா சேவ் அப்பதான் ஒண்ணுமே இல்லை. எதுக்குடா வச்சிருக்கீங்க? நம்மளுக்கு வேண்டிய புல்லட் கிடைச்சிட்டு சார். எவன்டா
Срочно прекратить.
வீடியோவா?
Ужасной твари.
இன்னொரு இன்னொரு டேப் ரெக்கார்டா? அது என்ன பீஸ்ன்னு நினைக்கிறேன். இன்னொன்று தேவை அந்த கம்பி. இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஏ புல்லட் இருக்கு. பிஸ்டலுக்கு இன்னொரு புல்லட் போடுங்க. ஏ தண்ணிலா கொண்ட முடியுமா அதுக்குள்ள போய்? இல்லையா? சூப்பரு. வாங்க, அதுக்கு போறதுக்கு முன்னாடி இங்க இருக்கு என்ன கிடைச்சது இப்ப? என்ன கிடைச்சதுன்னா போடு பிஸ்டல் புல்லட்டு. என்ன கீழே நின்ன மாதிரி தெரிஞ்சது. கிடைச்சிச்சு அந்த கம்பி. போய் போட்டு என்ன கேக்குதுன்னு பாப்போமா கைஸ்? வாங்க வாங்க போடு.
Всем, всем,
சாவி கீழே தான் கைஸ் இருக்கு.
всем, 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 говорит профессор Антонов. Срочно прекратить исследование образцов.
அதான் கீழே
Они живые, они напали на нас.
பேசுறாங்க.
В пещерах мы встретили
இந்த சாவி எடுத்து நம்ம தப்பிப்போம். இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போகணுங்க. ஏய் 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 ஏய், புல்லட்டை வேற பொது கம்மியாக தான் பயன்படுத்தணும். நாலு புல்லட் மெடிக்கெட் சூப்பர். ஓ, இதுவே இவ்வளோ மெடிக்கெட் குறைச்சிச்சா கைஸ்? இருக்கிற எல்லா மெடிக்கெட்டும் யூஸ் பண்ணிட்டோம். மெடிக்கெட் இல்லாத சமயத்துல என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாம் இவனால தான். மூஞ்சியை பாரு, மூஞ்சியை பாரு, போடு மண்டை மேல போடு. இவனை வெட்டி அப்படி கூறு போட்டலாம். அருவருப்பா இருக்கு கைஸ். ஏன் இங்க வருது? அது எவனோ தூங்குறாங்க கைஸ். எவனோ தூ கொரட்டை விடுற மாதிரி வாய்ஸ் கேக்குது. இங்க ஏதாச்சும் இருக்கா? எங்க வந்தலியா? அதான் கீ கிடைச்சிருச்சுல. நாம டக்குன்னு கீ எடுத்து தப்பு. டேய் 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 டேய், யாருங்கடா நீங்க? ஏய், உள்ளெல்லாம் வருவீங்களாடா? டேய், உள்ள வருவேன்னு எனக்கு சொல்லவே இல்லை. கம்முன்னு வெளியவே இருங்கடா. ஒன்று போட்டுனா வச்சுக்கவே இருக்கிற இடத்த சூப்பர். ஏய் அப்பாடா, செத்துப்போ செத்துப்போ. மூஞ்சி பாரு, மூஞ்சி பாரு, மூ வாயை திறந்துட்டே சொன்னாங்க. மூஞ்ச பாரு, மூஞ்ச பாரு, மூஞ்சி பாரு. வாங்க நம்ம டக்குன்னு போவோம். ஓ, அந்த கேஸ் can ஊத்தியாச்சு, கீயும் கிடச்சிருச்சு. ஓ, அடுத்தடுத்து போ. டக்குன்னு முடிச்சாச்சு. இடம் டக்குன்னு ஒரு ரெண்டு ஹலோ சாட்ஸ் பார்த்து வந்தோம். அப்பதான் விளாட முடியுங்கிறாங்க. ஆட்ஸ் பார்த்தா தான் விளாடணும். ட்ரை போடு. கண்ட்ரோல் என்னடா இப்படி கொடூரமா இருக்குது கைஸ். வழுக்குது. டேய் வழுக்குது. டேய் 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 கைஸ், சத்தியமா வரவே மாட்டேங்குது கைஸ். கண்ட்ரோல்ஸ் என்னமோ இப்படி இருக்கு. வீடியோ ஆன்ல இருக்கா? பார்க்கறவங்களாம் மறக்காம லைக் தட்டிக்கோங்க. லைக் போட்டாதான் என்னால இது வரவே மாட்டேங்குது. நின்னுங்க. இந்த தடவை இந்த அட்டம்ல முடிக்கிறோம் முடிக்கிறோம். எல்லாம் லைக் போடாதனால தான் இதுதான் இந்த அட்டம்ல முடிக்கிறோம். இந்த அட்டம்ல முடிக்கலாம். இந்த இடத்துல பொறுமையா போங்க, பொறுமையா போங்க. பிரேக்கை பிடிச்சிருந்தா பிரேக் அதுக்காக தானே வச்சிருக்காங்க. இங்க ஏதோ ஒரு பெருசா இருக்கும். இங்க இருந்து தாவணும். அழுத்தி புடி. உங்களோட சப்போர்ட் பார்க்குறவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. இந்த இவன் பாடுறா வீடியோ போடுறான் அப்படின்னு பார்த்தாதான் பார்த்தா ஐயோ இவ ஒன்று ஆட ஒன்று போட்டு விட்டுறாங்க. ஒரு வீடியோ அப்படின்றத ஆட போட்டு இந்த தடவை பொறுமையா போவோம். அந்த இடத்துல கொடியை பார்த்து தேடணும். ஜம்ப் போடு. இந்த இடம் இதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து எட்ஜில் போகணும், ஒட்டி ஒட்டிட்டு இதுக்கு இந்த அட்டம்ல முடிக்கிறோம். நம்பிக்கை இருக்கிறது. பொறுமையா போகணும். வந்தாச்சு வந்தாச்சு. ஏய் வீடு வீடு கண்ட்ரோல் வந்தாச்சு. இந்த இடத்துல இந்த இடத்துல சேவ் பண்ற மாதிரி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆ சேவ் பண்ணியாச்சு. புல்லட்டை கொடுங்கடா. டேய் ஏறி ஸ்பீடு ஸ்பீடு. ஏய் என்னடா சவுண்டு ஒன்று, சவுண்டுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, சவுண்டு ஒன்று போட்டாங்க. போவோமா கை? இது என்ன ரொம்ப அப்படியே ஒட்டிட்டே போயிடுவோங்க. விட்டா மேலே கூட நான் ஏறி போவேன். ஏய் ஏற முடியுதா? காய் ரொம்ப எட்டு. என்னடா இருக்கு இந்த இடத்துல? பொறுமையாவே போடாடி. என்னடா என்னாச்சு? டேய் உடஞ்சு விழுதுடா, ஓடுறா, ஸ்பீடா ஓடு. அவ்வளவுதானா? வண்டியை விட்டுட்டு போக சொல்லுவாங்களா இல்ல ஏறி போறதா? அப்பாவீங்களா? ஏன் இந்த வண்டியை விட்டு வர மனசு இல்லடா. டேய் என்னடா நான் எங்க அம்மா அம்மா அம்மா, ஏ பிஸ்டலுங்கடா. கடவுளே, போல ஜம்ப் ஜம்ப்னா ஏ ஜம்ப். ஏய், என்னடா பண்ணணும்? ஏய், என்னடா ஜம்ப்னா? ஓ, பலகை எடுக்கணுமா? ஓ, வண்டி விட்டுட்டு போக மாட்டோம். சூப்பரு. வண்டி கொண்டு போக சொல்றாங்க. ஜாலி. பறக்கிறோம். ஏட்டிட்டு போக முடியுமா? ஏய், ஏய், ரெண்டு வழி இல்லையா? நான் ரெண்டு வழி இல்லை. ஏய், இந்த இடத்துல ஏதோ டைனி
உங்களுக்காக தான் லை லை இது வீடியோ பார்த்து போட்டிருக்கேன். பா இவ்வளோ தூரம் பார்த்தவங்க மனமார நன்றிகள்.
ஒருத்தன் போடுறான். ஏய், இந்த இடம் நல்லா இருக்கு. டேய், டேய், எவன்? ஏய், டேய், எவன்? போடா, போடா. ஏய், ஏய், ஏய். எதுக்கு இந்த என்னமோ டைனமெண்ட்னு நினைக்கிறேன். ஏ மெடிக்கெட்டு கொடுங்கடா. போ. ஓடுன்னு நினைக்கிறேன். இது என்னடா இது? என்னடா அம்புக்குறியாட்டு இருக்குது? ஏய், பயமுறுத்துனீங்களாடா. மெடிக்கெட் இங்கே.
பின்னாடி ஓடி இருக்கீங்களா? அதானே பாக்குறேன் எங்கடா இது மினுக்குதுன்னு. இந்த டோருக்குள்ள போயிட்டோம்னா அவ்வளவுதான். எவனோ இருப்பான். வீடு யாரா அது? நான் இப்பதான் பாக்குறேன். யாரா நீ? ஏய், ஐயோ தப்பா போயிரு, வீடியோவே தப்பா போயிரு. ஓ, அங்க கிடைச்ச காடா? யாரா? டேய், யாரோ போறாங்கடா. டேய் கத்துடா. டேய் டேய்,
Отец, это точно он, он жив.
யாரா அது? அவனை போய் அப்புறமேல பாத்துக்கலாம். ஆஹ் எப்படி இருந்தாலும் போயிருந்தா இங்க கீழே போயிருந்தா உனக்கு கொன்னவன் தானா? கொலகாரனா இருப்பானோ? வாங்க, நம்மளுக்கு காடு கிடைச்சிருக்கு. இது ஏதோ அம்புக்குறி போட்டிருக்கு. கன் எடுத்துப்போம். ஆ வந்துட்டான். அது பயமுறுத்துறீங்க. என்ன டார்ச் லைட்டா? இது எதுக்கு? இங்கதான் வெளிச்சமா இருக்குல்ல. அண்டார்டிகா அந்த எவனோ தூங்குற சத்தம் கேக்குது. எனக்கு மட்டும்தான் உங்களுக்கு கேக்குதா? உங்களுக்கும் கேக்குது. வந்துச்சுன்னா ஹெட்ஷாட் அடிக்கலாம். புல்லட்டை மட்டும் கொடுக்காங்க பாருங்க. புல்லட்டு போட்டாங்களா? ஐயோ, ஐயோ, நீ யாருடா கோமாளி? ஆ ஹெட்ஷாட் அடிச்சனால ரெண்டு புல்லட் கொடுத்தாங்க. டேய் புல்லட்டை கொடுங்கடா, மூணு புல்லட் தாண்டா இருக்கு. ஏன்டா இப்படி வாங்குறீங்க? அப்பாடா, அஞ்சு புல்லட் தான் கொடுத்தாங்க. ஆறு புல்லட் சூப்பர். டைனமிட்டா? இந்த டைனமிட்ல என்ன எதுக்குடா கொடுக்கீங்க?
வா. ஏய், அவ்வளோதான். நான் டக்குனு வாங்க, டக்கு டக்குன்னு முடிச்சலாம். லே வீடியோ வேறு லென்த்தாக போகுது, நீங்கள் உட்காந்து பார்ப்பீங்களான்னு யாருக்கு தெரியும். வாங்க டக்கு டக்குன்னு இந்த இது முடிச்சிட்டோம்னா அடுத்த எபிசோட் டூ ரெண்டே இதில் முடிக்கலாம். ஐயோ, ரூமுக்கு வர யாருமே இல்லை. பார்க்கதான் எதிர்பார்க்கலாம்ல. இந்த சைடு தானே போகணும். நமக்கு என்னன்னா தெரியும். வாங்க இடம் இதுக்குள்ள போவோம். ஊருல ஏய் கீழே பாடுறான்.
சூப்பர். இந்த கேமை நாம இதோட முடிச்சுப்போமா? பாய் கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.